அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருநங்கை சாதனா பேசுகின்றேன். நான் வந்து இப்போது கடந்து முடிஞ்ச பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சியில் வந்து நான் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது மார்க் எடுத்து நான் தேர்ச்சி பெற்றேன். நான் இதற்கு காரணமாக இருந்தவர்கள் வந்து என்னுடைய நிர்மலா ஆசிரியர் அவர்களும் என்னுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் மட்டும்தான். நான் மேலும் நான் வந்து கல்லூரி படிப்பை தொடங்குவதற்கு என்னுடைய க அரசாங்கம் வந்து எனக்கு முழு உரிமை வழங்க வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். என் நான் படித்த இந்த பள்ளியில் எனக்கு கீழே உள்ள திருநங்கைகள் நிறைய பேர் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இன்னும் நிறைய சலுகைகள் வழங்க வேண்டும். அவர்களும் இன்னும் சுதந்திரமாக படிக்க வேண்டும். அவர்களும் இன்னும் அவர்கள் அடையாளத்தில் படிக்க வேண்டும் என்று நான் அரசாங்கத்திடம் நான் வேண்டுகோள் விடுகின்றேன். இன்னும் அர எங்கள் திருநங்கைகள் வந்து இன்னும் நிறைய திருநங்கைகள் படித்து இன்னும் வேலை இல்லாமல் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதனாலன்னு தெரியல. ஒருவேளை அரசாங்கம் கொடுக்குற சலுகைகள் எங்கள் திருநங்கைகளிடம் செல்லலையா, இல்லைன்னா அரசாங்கம் சலுகைகள் கொடுக்கலையான்ற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. இல்லைன்னா அரசாங்கம் கொடுத்த சலுகைகள் ஏன் எங்கள் திருநங்கைகளிடம் செல்லலை? அதுக்கும் எங்களுடைய அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் பள்ளி ப பள்ளி பருவத்தில் படிக்கும் அனைத்து திருநங்கைகள் அவர்களுக்கும் அரசாங்கம் வந்து ஒரு சிறப்பு ஆசிரியரை நியமித்து ஒரு விழிப்புணர்வு மாதிரி கொடுக்க முடியும் நான் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வளோதான் சார்.
இந்த பள்ளிக்கூடத்தில் என்ன பிரச்சனை?
எனக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் பிரச்சனைங்கிற வந்து ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பெண் ஆசிரியர்கிட்ட வந்து எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு ஆண் ஆசிரியரை விட வந்து எங்களுக்கு ஒரு பெண் ஆசிரியரிடம் நிறைய பிரச்சனை இருக்குது. எதனாலனா எங்களை ஒரு பெண் ஆசிரியர் வந்து நாங்கள் இப்படி இருக்கிறதுனால அவங்க ஒரு தவறான நோக்கத்தில் தான் பார்க்குறாங்க தவிர எங்களை வந்து ஏன் நாங்கள் இப்படி இருக்கிறோன்னு சொல்லி எங்களை வந்து வந்து யாருமே கேட்கல. அது வந்து அந்த ஆசிரியர் வந்து உள்ள அவங்களுக்கு புரிதல் சரியாக இல்லாதனால அந்த ஆசிரியர்களுக்கும் புரிதல் ஏற்பட வேண்டும். அந்த ஆசிரியர்கள் எங்களை வந்து சக மாணவர்களாக பார்க்க வேண்டும். ஒரு இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கும் ஒரு மாணவர்கள் போல் சக மாணவர்களாக எங்களை வந்து பார்த்து எங்களுக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொடுத்து எங்களை சக மாணவர்களாக படிக்க வச்சாவே நாங்கள் இன்னும் நிறைய மார்க் மதிப்பெண் எடுப்போம். நாங்கள் இன்னும் நிறைய இது பண்ணி நாங்கள் நிறைய படிப்போம். இந்த ஸ்கூலில் டீச்சர்ஸ் மட்டும் தான், டீச்சர்ஸ்க்கு முதல்ல புரிதல் ஏற்படணும். அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிதல் வந்துடும் சார். முதல்ல டீச்சர்ஸ்க்கு மட்டும் புரிதல் வரணும் சார்.
ஏதோ ஒரு பாட்டனி ஆசிரியர் குற்றச்சாட்டு, அது என்ன குற்றச்சாட்டு?
எனக்கு இந்த ஸ்கூலில் வந்து ஒரு ஆசிரியர் மூலமாக தவறான பாலியல் ரீதியாக தொந்தரவு நடந்துச்சு. அதை வந்து நான் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தின் மூலமாக நான் பார்த்து கொண்டேன். என்னுடைய ஹெட் மாஸ்டர் சுரேஷ்குமார் சார் வந்து எனக்கு ஸோ ஹெல்ப் பண்ணி எனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ஹெட் மாஸ்டர் எனக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பேசி பாட்னி சாருமேவும் எனக்கு அந்த சாருமே பாட்னி சாருமே வந்து அந்த சுரேஷ் ஹெட் மாஸ்டர் அந்த கிழக்கு காவல் நிலையத்தில் பேசி எனக்கு வந்து பிரச்சனை தீர்வு வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு அதுக்கப்புறம் அந்த பாட்னி சார் கிட்ட இருந்துமே எனக்கு பிரச்சனை ஏற்படலை. அதுக்கப்புறம் நான் ப்ராக்டிக்கல் பரீட்சை எழுத வந்தேன். நான் மேலும் எனக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து படிப்பதற்கு பிரச்சனை ஏற்பட்டதனால் என்னுடைய நிர்மலா அம்மா அவர்களும் என்னுடைய தலைமை ஆசிரியர் அவர்களும் சேர்ந்து முடிவெடுத்து என்னை வீட்டில் தங்கியிருந்து என்னை படிக்க வைத்தார்கள். மொத்த மேலும் சந் சந்தேகங்களை நான் ஆன் ஆன்லைன் மூலமாக நான் கிளியர் செய்து கொண்டேன்.
என்ன மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அந்த ஆசிரியரால?
ஆசிரியர்களோட பாலியல் ரீதியாக எங்களை வந்து தவறான நோக்கத்தில் பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நாங்கள் அடிப்படையாதனால எங்கள் பசங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் கிண் கேலி கிண்டல்களை வந்து எங்களுக்கு நிறைய இது பண்ணாங்க சார்.
பசங்கிட்ட தான் சார் நிறைய. ஏன்னா அந்த சார் வந்து நான் ஸ்கூல் நான் பிரேக் பண்ணி நான் வீட்டில் இருக்கும் போது, நான் ஸ்கூலில் படிக்கல, நான் வீட்டில் இருந்து படிக்கும் போது என் கிளாஸில் உள்ள ஒரு பையன்கிட்ட அவன் வந்து எப்படின்னா அந்த சார் சொல்கிறாரு, நீயுமே அந்த என்னை மாதிரி இருக்கியா, அந்த பையன் மாதிரி இருக்கியா, உனக்கு கேர்ள்ஸ் ஸ்கூல் அட்மிஷன் போட்டுருமா, நீ அவனை மாதிரி தான் இருக்கியா, உனக்கு எதுக்கு அடிக்கடி வயிறு வலிக்கு, என்கிட்ட பேசு, எதுவானாலும் என்கிட்ட சொல்லு. அந்த பையனை நிறைய டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து என்னுடைய ஜென்ரேஷனே மிஸ் ஆகுதுன்னு சொல்லி அவனுமே நிறைய இது ஃபீல் பண்ணான் சார். பசங்களுமே நிறைய அந்த சார் பேச்சை கேட்டு பசங்களுமே நிறைய அந்த பையனை கேலி கிண்டலுக்கு உள்ளாக்குனாங்க. அவனுமே திருநங்கைன்னு சொல்லி அந்த பையனை கேலி கிண்டலுக்கு உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு சொல்ல போய் தான் சார் புரிஞ்சு, நீ வந்து திருநங்கை கிடையாதுடா, நீ ஒரு ஜென்ரலாக ஒரு பையனாக தான் இருக்கிற, உனக்கு திருநங்கிறது ஒரு தாட் எதுவுமே இல்லை, நீ ஒரு பையனாக தான் இருக்க, நீ ஃபீல் பண்ணாதேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பையனுக்கு புரிதல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் சார் அந்த பையனுமே இது பண்ண வந்தான். நான் மேலும் இந்த பிரச்சனை எனக்கு தான் அந்த சார்கிட்ட இருந்து இருக்கேன்னா கேட்ட போது இல்லை சார், எனக்கு அதாவது சும்மா நார்மலாக ஒரு பசங்க கிட்டயுமே இருந்துச்சு. நான் எக்ஸாம் எழுத வரும்போது பசங்க கிட்ட கேட்டேன், டேய் சாரு பிரச்சனை ஏதாவது தெரியுமான்னு கேட்கும்போது அந்த பசங்களே சொல்லியிருந்தாங்க சார், அவர் சும்மாவே இப்படி நம்ம கிட்ட இப்படி தான் பேசுவார் வைப்பாரு, அவர் ஒரு மாதிரி இது பண்ணுறாரு தான் பேசுவார், எங்களுக்குமே எங்களுக்குமே கோவம் இருந்துச்சு, அதை நாங்கள் வெளியில காட்டல, நீ வெளியில சொல்லிட்டேன்னு தான் சார் சொன்னாங்க.
எத்தனை நாள் வீட்டில இருந்து படிச்சாப்ல?
நான் கிட்டத்தட்ட காலாண்டுக்கு அப்புறம் வீட்டில் தான் சார் இருந்தேன். காலாண்டு படிச்சதுக்கப்புறம் நான் வீட்டில் தான் சார் இருந்து படித்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வரல சார்.
எதனால வீட்டில இருந்து படிச்சாப்ல?
எனக்கு வந்து பேருந்துலையுமே நிறைய பாலியல் சீண்டல் எங்கள் ஊ அது மட்டும் இல்லாமல் சார், நான் வந்து வீட்டுக்கு போகிறது மூலமாக எனக்கு ஏழு மணிக்கிட்ட தான் சார் நான் வீட்டுக்கு போவேன். பஸ் டைமிங் அந்த டைமிங் இருக்கிறதுனால அந்த வீட்டுக்கு போகிறதுனால எனக்கு அங்கே உள்ள பசங்களுமே நிறைய பாலியல் சீண்டல் இருந்துச்சு சார். அது போக இங்கே உள்ள டீச்சர்ஸ் மூலமாகவும் எனக்கு படிக்க வைக்கக்கூடாது, ஒரு சில டீச்சர்ஸ்லாம் எனக்கு நேரடியாகவே என்கிட்ட த என்னை தப்பாக பேசினாங்க சார். அதெல்லாம் நேரடியாகவே நான் கேட்டிருந்தேன். ஒரு சில டீச்சர்ஸ்லாம் பேசியிருந்தாங்க. அதுவுமே அதனாலவே நான் ஸ்கூலில் என்னால் படிக்க முடியல, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, வீட்டில் இருந்து படித்தேன் சார்.
அதுக்கு அனுமதி யார் கொடுத்தா அந்த மாதிரி வீட்டில்?
எனக்கு அனுமதி ஹெட் மாஸ்டர் தலைமை ஆசிரியர் கொடுத்தாங்க சார். தலைமை ஆசிரியர்கிட்ட நான் பேசி, நான் நிர்மலாமா மூலமாக தலைமை ஆசிரியர்கிட்ட பேசி தலைமை ஆசிரியர் எனக்கு அறி அறிமுகப்படுத்தேன். அது ஓகே, நீ வீட்டிலேருந்தே படிச்சுக்கோ, உன்னோட சேஃப்டி தான் முக்கியம்னு சொன்னாங்க சார். அது ஃபுல் சப்போர்ட் பண்ணது ஃபுல்லுமே நான் இப்போ வரைக்குமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து தலைமை ஆசிரியர் தான் சார் பண்ணாங்க.
என் பிள்ளைக்கு படிப்புக்கு உதவிக்கு வேணும் சார். யாரும் திருநங்கைன்னு அவனை என்ன சொல்ல முத்திரை கொத்தக்கூடாது. நம்மளை கணக்கு அவங்க மனுஷன் எல்லாத்தையும் அவங்கள அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னுரிமை வேணும். அவங்கள படிக்கிறதுக்கு அவங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும். ஏன்னா அவங்க எல்லாரோட வந்து படிக்க போய் தானே ரொம்ப தொந்தரவாக தெரியுது திருநங்கைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஓ இப்போ எல்லாம் யார் யாருக்கு எப்படி எப்படிலாம் சலுகை கொடுக்காங்க, அதே மாதிரி அவங்களுக்கும் கவர்மெண்ட்லேருந்து சலுகை வந்து கொடுக்கணும். அவங்கள வந்து ஒரு கேள்வி கிண்டல் பேசக்கூடாது, வைக்கக்கூடாது. திருநங்கை ஒம்பது அது என்னது அப்படி சொல்கிறது, அது நம்மளா சமுதாயத்துலேருந்து கொண்டு வந்துக்கிறது. இப்போ நம்மளை சொன்னால் நம்ம விடுவோமா? அதே மாதிரி தான் அவங்கள அவங்கள வந்து என்றைக்குமே கவர்மெண்ட்லேருந்து மொதல் வந்து மொதல் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ ஒரு வேலை கொடுத்தா ஊனமுற்றவங்களுக்குன்னு ஒரு வேலை கொடுக்காங்க, விதவைங்களுக்குன்னு ஒரு கொடுக்காங்க. ஏன் அவங்களுக்குன்னு ஒரு உதவி கொடுத்தானே அவங்களுக்கு ஒரு இடத்துக்கு சமுதாயத்துக்கு எத்தனையோ பேர் படிச்சிருந்தும் வேலை இல்லாமல் பஸ் ஸ்டாண்டில் அலையிறாங்க. எதுக்கு ஏன் அந்த கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தா அவங்க எதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறாங்க? அதே அதே மாதிரி பெற்றோர்களும் நான் சொல்லிக்கிறேன், நம்ம பிள்ளை அப்படி இருக்குன்னா நம்மளா ஏற்று நம்ம பிள்ளைய சந்தோஷமா ஏற்று நம்ம வச்சுக்கணும். வேண்டா வெறுப்பா நம்ம பிள்ளைகிட்ட காட்டிக்கிடக்கூடாது. நம்ம பிள்ளைய அப்படி நம்ம காமிக்க போய்த்தானே அங்கே போறாங்க, இல்லைன்னா அங்கே போக போறாங்களா? இப்போ நான் ஏற்றுக்கிட்ட மாதிரி இதே மாதிரி எல்லா தாய் மக்களும் அவனை ஏ ஏற்றுக்கணும். தான் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை எல்லாரும் ஏற்றுக்கிட்டு நம்ம பிள்ளைய அனுபவிச்சு நம்ம தாய் இப்போ நான் ஏற்றுக்கிட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் ஏற்றுக்கிட்டேன், அதெல்லாம் ரெண்டாவது வச்சேன் சார். எல்லார் வீட்லேயும் தாய் தப்பன்னு சொல்கிறேன்.
சரி, நீங்கள் இந்த இப்படி ஆயிருக்கான்னு சொல்லி உங்களுக்கு எத்தனை வயசுல தெரிய ஆரம்பிச்சது?
எனக்கு அவன் பத்து படிச்சதுலேருந்தே தெரியும் சார்.
சரி,
தெரியும், நான் காட்டிக்கல, அவனா சொல்லட்டும்னு நான் இருந்தேன். அவன் என்கிட்ட எப்படி சொல்லுவேன்னு இருப்போன்னு அவனு இருந்தான். என் அம்மாட்ட சொன்னா அம்மா எது எதுவும் சொல்லுமா என்ன மட்டும் நானும் காட்டிக்கல. சரின்ட்டு பன்னெண்டா பதினொன்று படிக்கல ஒரு பிரச்சனை, அங்கே பேரலாம்பட்டில் இது தொந்தரவு இருக்குன்னு தான் சொல்லி என்கிட்ட ஒரு ஆள் வந்து சொன்னாங்க, உங்கள் மகன் இப்படி இருக்கான்னு சொன்னாங்க. அதை நம்ம போய் இப்படி எப்படி அவன்கிட்ட போய் கேட்க முடியும்? நம்ம போய் கேட்டால் அவன் என்னடா நம்ம அம்மா இப்படி கேட்க நினச்சி அவன் ஏதோ ஒரு சூட்டு பண்ண சாவுற முதலுக்கு வந்துட்டு நம்ம பிள்ளை போச்சேன்னு நினச்சி நானும் கண்டுக்கிடாம விட்டுட்டேன். அவன் வாயிலேருந்து எப்போ வருமா வரட்டும்னு இருந்தேன். அதுக்கப்புறம் பதினொன்றுக்கு இங்கே வந்தால் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனையினால தம்பி வீட்டில் போய் படித்தான். அங்கே தம்பி வந்து உன் மகன் இப்படித்தான் இருக்கான், இதனால் வச்சு நாளைக்கு எதுனா ஒன்றுனா எங்களை சொல்லிடுவியே அப்படின்ட்டு அவன் கொண்டு வந்து உன் பிள்ளைய நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களும் ரெண்டு கண்ணும் தெரியாதவங்க தான். அவங்க வந்து ஒயின் ஷாப் பக்கத்தில் இருக்காங்க. இப்படி இருக்கிறதுனால நாலு பேர் வர போக இருந்தேன்னா வீட்டுக்குள்ளே யார் வரா வர போனால் அவங்கள சொல்ல குத்தம் இல்லை சார். இந்த உன் மகனை நீயே வச்சுக்கோன்னா இங்கே வந்து சேர்த்தேங்க. இங்கேயே எவ்வளையோ கஷ்டத்துக்கு பிறகு அந்த பன்னெண்டே நான் பரீட்சை எழுத மாட்டான் படிக்க மாட்டான்னு நினச்சேன் சார். நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, அவனுக்கு நானும் ஃபுல் சப்போர்ட் செஞ்சேன்.
எழுதி பாஸ் ஆகிட்டான்னு இப்போ எத்தனை
பாஸ் ஆகிட்டான். இரநூத்தி எண்பத்தஞ்சு மார்க் என்னமோ எடுத்துக்கான் சார். அவன் பாஸ் ஆனது சந்தோஷம் தான். ஏன்னா பள்ளிக்கூடமே வராமல் படிச்சிருக்கானா, இதே மாதிரி படிச்சிருந்தானா அவனுக்கு இந்த தொந்தரவுலாம் இல்லாமல் இருந்தால் இன்னைக்கு அவன் அறநூறு மார்க் எடுத்திருப்பான்ல. அறநூறு மார்க் எடுத்துருங்க, ஒரு ஐநூறு மார்க்னாலும் எடுத்திருப்பான்ல சார்.
மொத்தத்துக்கு அறநூறு வாங்க.
மொத்தத்தில் இல்லை ஐநூறு மார்க்னாலும் எடுத்திருப்பான்ல, பேருவாய் பேருனாலும் எடுத்திருப்பான் சார். படிக்காம இவ்வளோ தூரம் மார்க் எடுத்திருக்கானா அப்போ எதுக்கு இவ்வளோ இவ்வளோ ஒரு பிள்ளை நல்லா படிக்கிறவளே எதுக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வரணுங்க நான்
சரி, இதுக்கு முன்னாடி படித்த ஸ்கூல்லலாம் தொந்தரவு இருந்திருக்கா அதே மாதிரி?
இருந்திருக்கு சார். அவன் என்கிட்ட வந்து சொல்லுவேன், இப்படி பையங்க கிண்டல் அடிக்க வைக்கிறாம ஏ போடாங்கிட்டு பிள்ளைய நான் கிண்டல் அடிப்பா நான் விட்டுருவேன். நம்மளா ஒரு பிள்ளைய ஒதுக்கி வைக்க கூடாதுன்னு நினச்சிட்டே நானும் அவனுக்கு ஒரு திறமை சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். அதுக்கப்புறம் இங்கே சிஏஜியில் வந்து கூப்பிட்டு கவுன்சிலிங் எடுத்தேன். அந்த மேடம் அது வந்து அவன் பிறவி நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. நானும் சரின்னு ஏற்றுக்கிட்டேன். அப்பயும் என்ன சொன்னேன், வேண்டாம்டா ஊருக்குள்ளே ட்ரெஸ் போட்டு போகிறது வைக்கிறது ஒரு மாதிரியா நினைப்பாங்க வைப்பான்னு. இல்லைம்மா எனக்கு ரொம்ப ஸ்பீலிங்காக இருக்குது, எல்லாரும் நீங்கள்லாம் புடவை கட்டிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு மட்டும் புடவை கட்டணும்னு ஆசையாக இருக்குமா. நான் என்ன சொன்னேன், கெட்டு வீட்டுக்குள்ளே வச்சு கேட்டுக்குவேன். நான் வீட்டுக்குள்ளே வச்சு கெட்டுறதை நான் அது எல்லாரும் எதிர்த்தாங்க, நாங்கள் எதிர்க்க மாட்டேன். சரி நம்ம பிள்ளை அப்படித்தான் இருக்கு, அதை அவன் ஆசை பாசத்தை நம்ம வந்து எத்தனை நாளைக்கு சார் நம்ம பொத்தி பொத்தி வைக்க முடியுமா? அதே மாதிரி அவன் ஆசை பாசத்துக்கு நான் விட்டுட்டேன். அதுலேயும் அவங்க அப்பாவும் அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் தான் அவங்க அண்ணன் தம்பி இப்போ ஏற்றுக்கிட்டாங்க. நம்ம
சரி, மேற்கொண்டு என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறான்? என்ன செய்ய?
இப்போ மெடிக்கல் சம்மந்தப்பட்டது படிக்கணுங்க.
ஆ.
எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து சலுகை வேணும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ வந்து அவங்க அப்பா, ஏன்னா இவன் சலுகை வேணும் சார் கண்டிப்பாக. ஏன்னா எங்கள் அப்பா விட்ட ஆளுகளால் என் பிள்ளைக்கு பாதுகாப்பு கிடையாது. அவனை நான் ஏற்றுக்கிட்டான்னு சொல்லி என்னையும் கொல்லணுங்காக, என் பிள்ளையும் கொல்லணுங்காக. இப்போ கடைசியில் அவங்க அப்பாவை ஒன்றுக்கு ரெண்டாக இழுத்து விட்டோம், பொண்டாட்டி அங்கே வரான் இங்கே வரான்னு சொல்லி இழுத்து விட்டு, இல்லாத உண்டுன்னு சொல்லி இழுத்து விட்டு அவங்க அப்பா மைண்டை வாஷ் பண்ணி அவங்க வீட்டுக்கு கூட்டு போய் வச்சுக்கிட்டாங்க சார். இப்போ என்ன சொல்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில் அதுக்கு தக்கன பேசியிருந்தேன். ஏன்னா அவங்கள சொல்ல, அந்த சாருங்களை சொல்ல நம்ம குத்தம் இல்லை. அவங்க ஆதாரத்தை எப்படி கொண்டு வருவாங்களோ, நான் இப்போ இல்லாத ஆதாரத்தை கொண்டு போய் கொடுத்தேன்னா அவங்க அதை நம்பத்தான் செய்வாங்க. நான் இன்ஸ்பெக்டர் சார் யாரு மேலேயும் குத்தம் இல்லை. அதனால் என்ன சொல்கிறேன் சார், எனக்கு வந்து என் பிள்ளைக்கு பாதுகாப்பு வேணும். அவங்க மூலியமாக எங்களுக்கு என் சொந்த பந்தத்தால் என் பிள்ளைக்கு எந்த பா நாளைக்கு அவனே நான் படிக்க போயிட்டாலும் எனக்கு பாதுகாப்பு வேணும் சார் கண்டிப்பாக. என் பிள்ளைய நான் ஏற்றுக்கிட்டேன், என் பிள்ளைய படிக்க வைக்க எனக்கு தெம்பு வேணும்.